இன்றைக்கான மார்க்கெட்டில் Nifty, Bank Nifty, Sensex stock எல்லாமே நல்ல ஒரு டவுன் ட்ரெண்டில் கீழே வந்து வந்திருக்கு. நேற்று ஒரு பயங்கரமான அப் ட்ரெண்டில் மேலே வந்து போனாங்க. மூவாயிரம் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ் வந்து அப் ட்ரெண்டில் வந்து போச்சு. ஒரு கேப் அப் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து போனாங்க. இன்றைக்கும் அதே மாதிரி தான் போயிருக்கு. ஆனால் ஒரு கேப் டவுன் பெருசாக வந்து வைக்காமல் அதே இடத்துல வந்து மார்க்கெட் வந்து போயிருக்கு. ஓப்பன் ஆகிட்டு அப்படியே வந்து டவுன் ட்ரெண்டில் வந்து போயிருக்கு. இதை யூஸ் பண்ணி லாபம் வந்து பண்ண முடிஞ்சு அப்படின்னா என்னால் வந்து பண்ண முடியல. மேபி நீங்கள் வந்து பண்ணியிருக்கலாம். அதாவது இந்த மாதிரி ஒரு ப்ரீவியஸ் லோ வந்து நான் வரைஞ்சி கொடுத்துருந்தேன். அதை பிரேக் அவுட் பண்ணிச்சு. பிரேக் அவுட் பண்ணிட்டு ஃபுல்லாக வந்து கீழே வந்து போகல, லைட்டாக வந்து கீழே வந்து போயிட்டு திரும்ப மேலே வந்து ஸ்டாப் லாஸ் வந்து ஹிட் பண்ணிட்டாங்க. ஸோ இன்றைக்கான மார்க்கெட்டில் எனக்கு வந்து ஸ்டாப் லாஸ் தாங்க ஹிட் ஆச்சு. சரி, ஓகே. அதே மாதிரி நிஃப்டியாக இருக்கட்டும், பேங்க் நிஃப்டியாக இருக்கட்டும், எல்லாமே டவுன் ட்ரெண்டில் தான் வந்து போயிருக்காங்க. நீங்கள் லெவன் ஓ கிளாக் ஸ்ட்ராட்டஜி இருக்கு இல்லையா, நான் புக்கில் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா, eleven point eleven A M strategy, அது நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து லாபம் வந்து புக் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி தான் மார்க்கெட் வந்து ஈஸியாக வந்து போயிருக்கு. சரி, ஓகே. நேற்று ஒரு நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் மேலே வந்துச்சு ப்ரோ. இன்றைக்கி ஏன் அப்படியே ஆப்போசிட் டவுன் வந்து போச்சு? இன்றைக்கி அப் ட்ரெண்ட் தானே வந்து போயிருக்கணும் அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. ஏன் அப்படின்னா பங்குச்சந்தையில் வந்து மூவாயிரம் பாயிண்ட் அப்படிங்கிறது ஒரு பெரிய அப் ட்ரெண்ட், சரிங்களா? நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய அப் ட்ரெண்டில் மார்க்கெட் வந்து மேலே வந்து வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து நல்ல ஒரு சைடுவேஸ்லையோ டவுன் ட்ரெண்ட்லையோ இந்த மாதிரி தான் வந்து போகும். நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன் ஹவர் பாருங்கள், பிரேக் அவுட் பண்ணுச்சுன்னா என்ட்ரி வந்து கொடுக்காதீங்க. அதுக்கப்புறம் பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது நீங்கள் என்ட்ரி வந்து கொடுத்துக்கலாம் இந்த மாதிரி சொல்லியிருந்தேன். எனக்கு ஆப்ஷன் பையிங்கில் வந்து லாஸ் வந்து வரல, செல்லிங்கில் வந்து லாஸ் வந்து வந்துச்சு. ஏன் நான் செல்லிங் வந்து லாஸ் வந்து பண்ணேன் அப்படின்னா, செல்லிங் அப்படிங்கிறது ஒரு பிரேக் அவுட்டில் என்ட்ரி கொடுக்கறது கிடையாது, டைமை யூஸ் பண்ணி ஸ்ட்ராடல் வந்து பண்ணுறது. அப்படி நான் பண்ணேன் செல்லிங். ஆப்ஷன் பையிங்கும் நான் பண்ணுவேன். இன்றைக்கி என்னால் பண்ண முடியல, நல்லா ஒரு சைடு வேஸில் வந்து போனதுனால ஸ்டாக்லேயே இன்றைக்கி லாஸ் தாங்க கொடுத்துச்சு. சரி, ஓகே. இப்போது மார்க்கெட் நாளைக்கு எப்படி போகும்? அப் ட்ரெண்ட்லையும் போயிட்டாங்க, டவுன் ட்ரெண்ட்லையும் போயிட்டாங்க. எது முக்கியமான பாயிண்ட்டு? நாளைக்கு நிச்சயமாக ஈஸியாக வந்து ட்ரேடு வந்து பண்ண முடியுங்க. அது எந்த ஒரு ப்ரீவியஸ் லோ ப்ரீவியஸ் கீ அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நீங்கள் ட்ரேடிங்கை ப்ராப்பராக கற்றுக்க ஆசைப்படுறீங்க அப்படின்னா நான் ட்ரேடிங்காக இரண்டு புத்தகம் எழுதியிருக்கேன். ஸ்டெப்பு ஒன்ல இருந்து ட்ரேடிங்னா என்னென்னு கூட தெரியாது அப்படின்னா கூட இந்த புக்கு நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா ட்ரேடிங்கை கம்ப்ளீட்டாக வந்து கற்றுக்கலாங்க. பேசிக்லேருந்து அப்படியே வந்து கற்றுக்கலாம். பார்ட் ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிகினர்ஸ்க்காக. ஏன் அப்படின்னா நான் அட்வான்ஸாக மட்டும் ஸ்டார்டிங்லேருந்து எழுதுனேன் அப்படின்னா பிகினர்ஸ் என்ன பண்ணுவாங்க, பேசிக்லேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணி ஒரு கதை மூலியமாக கொண்டு போவேன். ஏன் கதை மூலியமாக நான் கொண்டு போனேன் அப்படின்னா புத்தகம் படிக்கிற ஆர்வம் வந்து அதிகமாகும். ஒரு புக்கை ஃபுல்லாக படித்து முடிக்கணும் அப்படின்னா கணிதம் மாதிரியோ அறிவியல் மாதிரியோ இருந்துச்சு அப்படின்னா புக்கு படிக்கிற பழக்கம் இருக்கும் இல்லையா, அவங்க மட்டும்தான் படித்து முடிப்பாங்க. ஒரு கதை மாதிரி இருந்துச்சு அப்படின்னா எல்லாருமே படித்து முடிப்பாங்க. இந்த புக்கு நிறைய பேருக்கு பிடிச்சதுக்கான காரணம் வந்து ட்ரேடிங் மட்டுமே இல்லாமல் பிரபஞ்சத்தை பற்றி இருக்கும், கதையும் இருக்கும் அப்படிங்கிற நிறைய பேருக்கு வந்து பிடிச்சிச்சு. பார்ட் டூவுமே வந்து அதே மாதிரி தான் இருக்கும், ஆனால் அட்வான்ஸாக வந்து போயிடும். எல்லாமே ஜிடிடி ஆர்டர்லேருந்து எல்லாமே வந்து அட்வான்ஸாக வந்து சொல்லி கொடுத்துருப்பேன்.
டைம் இருந்துச்சுன்னா புக்கு வந்து படிங்க. இல்லை அப்படின்னா புக்கு வந்து வேணாம், புக்கில் நான் படிக்க விரும்பல அப்படின்னா நீங்கள் இந்த ரெண்டு புக்கு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நான் ஃப்ரீயாகவே கோர்ஸ் வந்து தருவேன். நீங்கள் ஒரு டென் கே டுவெண்ட்டி கே செலவு பண்ணி ஒரு கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த புக்கு ஃபஸ்ட்டு படிங்க. அதுக்கப்புறம் நான் கொடுக்கக்கூடிய ப்ரீ கோர்ஸை வந்து படிங்க. அது ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்து வரும். Option buying, selling, swing trading எல்லாமே வந்து வந்துடும். அதெல்லாம் படித்து முடிச்சதுக்கப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா அவ்வளோ காசு கொடுத்து நீங்கள் வந்து பண்ணலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு கோர்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னாலுமே டென் கே சார்ஜ் பண்ண முடியும். நான் அதை ஃப்ரீயாக வந்து கொடுக்குறேன். வேணும் அப்படின்னா வாங்கி ட்ரை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நிஃப்டி வந்து பார்த்துடலாங்க. நிஃப்டியில் நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் மார்க்கெட் வந்து மேலே வந்து வந்துகிட்டு இருக்குது. நிச்சயமாக அப் ட்ரெண்டில் வரும்போது சைட்வேஸில் வந்து போக தான் செய்வாங்க. அப்படி தான் போயிருக்காங்க. அப்படி போகிறது தான் நல்லதும் கூட, சரிங்களா? இப்போ அடுத்த ஒரு previous high one day time ஃப்ரேமில் அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூறு அந்த இடத்துல ஒரு ஃபேக் பிரேக் அவுட் நடந்திருக்கு அப்படிங்கிறனால அதை கொஞ்சம் மாற்றி நம்ம வரைஞ்சிக்க முடியும். இந்த மாதிரி இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதை வந்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ஒன் டே டைம் ஃப்ரேமில் இந்த மாதிரி இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி முப்பதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது கீழே வந்து வரலாம். இது யாருக்காக அப்படின்னா இதை யூஸ் பண்ணி ஸ்டாக்ல வந்து ட்ரேடு வந்து பண்ணுறவங்க, மந்த்லி எக்ஸ்பீரியல் ட்ரேடு வந்து பண்ணுறவங்க அவங்களுக்காக தான். அதே மாதிரி ஒன் ஹவர் ஃபைவ் மினிட் வந்து இன்ட்ராடே ட்ரேடிங் வந்து பண்ணுறவங்களுக்காக, வீக்லி எக்ஸ்பைரி யூஸ் பண்ணி அந்த ஒரு வாரத்துக்குள்ளே ட்ரேடு வந்து பண்ணுறவங்களுக்காக. ஸோ ஒன் ஹவர் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான ப்ரீவியஸ் லோ வந்து இந்த ஒரு பாயிண்ட்டு இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறுங்க. இதை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணலாம், கீழே வந்து போகலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ஒன் ஹவரில் இப்போதைக்கு இருபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறை வந்து மார்க் பண்ணிக்க முடியும். இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா நிஃப்டி வந்து மேலே வந்து போகலாம். ஃபைவ் மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட் அப்படிங்கிறது சேம் பாயிண்ட் தாங்க. டவுன் ட்ரெண்டில் வந்துட்டாங்க. திரும்பியும் ஒரு ப்ரீவியஸ் லோ பக்கமாக வரைய வேணாம், ஏன்னா பார்த்துக்கலாம். நல்லா சைட் வைஸில் வந்து போயிருக்காங்க, அப் ட்ரெண்ட்லையும் போயிருக்காங்க அப்படிங்கிறனால கொஞ்சம் சேஃபாகவே வந்து வரைஞ்சிக்கலாங்க. இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா நிஃப்டி வந்து கீழே வந்து போகலாம். அதுவே மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா இப்போதைக்கு இங்கே ஒரு ப்ரீவியஸ் ஹை வந்து இருக்குது இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி முப்பது. அதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல மார்க்கெட் மேலே வந்து போகலாம். ஓகே, சென்செக்ஸ் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா சென்செக்ஸில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் நல்ல மேலே வந்துட்டு கீழே வந்து வந்திருக்காங்க இல்லையா? ஸோ ப்ரீவியஸ் ஹை இந்த ஒரு இடம் தான். அந்த ஒரு இடத்த தான் மார்க்கெட் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணி கீழே வந்து வந்திருக்குது. எஸ், நல்லது தாங்க. அந்த மாதிரி வருது அப்படின்னா திரும்ப பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது வேகமாக மேலே வந்து போயிடுவாங்க. அதை யூஸ் பண்ணி லாபம் வந்து ஈஸியாக வந்து பண்ண முடியும். ஸோ ப்ரீவியஸ் லோ அப்படிங்கிறது எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி இருபதுங்க. இதை வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது அதிக மாதங்கள் மார்க்கெட் மேலேயோ கீழேயோ வந்து போகலாம், சரிங்களா? ஒன் ஹவரில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இங்கே ஒரு முக்கியமான ப்ரீவியஸ் ஹை வந்து இருக்குது எண்பத்தி ஓராயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு. இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா சென்செக்ஸ் மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா எண்பதாயிரத்தி எண்ணூறை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது சென்செக்ஸ் கீழே வந்து வரலாம். ஃபைவ் மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட் அப்படிங்கிறது இந்த ஒரு ப்ரீவியஸ் ஹை எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐம்பதுங்க. இதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா மார்க்கெட் மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா எண்பதாயிரத்தி எண்ணூறை கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது மார்க்கெட் கீழே வந்து வரலாம். அடுத்து பேங்க் நிஃப்டி வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ட்ரேடிங்க்கு புதுசாக வந்து வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய மைண்ட் செட் வேறு மாதிரி வந்து இருக்கலாம். அதாவது ட்ரேடிங்னா இதுதான், இப்படி என்ட்ரி கொடுத்தா இப்படி லாபம் பண்ணிட முடியும், இந்த மாதிரிலாம் நமக்கு ஒரு பார்வை வந்து கண்டிப்பாக இருக்குங்க. அது எதுவுமே உண்மை கிடையாது. நீங்கள் ட்ரேடிங்க்கு வந்து ஒரு ஃபைவ் மந்த்து என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ எதுவுமே உண்மை கிடையாதுங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ சீக்கிரம் ட்ரேடிங்கை பற்றி கற்றுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து கற்றுக்கோங்க. ஈஸியாக லாபம் பண்ணுறதுக்கு நிறையா வழிகள் இருக்குது. அதே மாதிரி உண்மையான வழிகளுமே இருக்குது. பங்குச்சந்தைன்னா சில பேர் சொல்லுவாங்க அதெல்லாம் லாஸ் தான் வரும், அதெல்லாம் ப்ராஃபிட் வந்து பண்ண முடியாது அப்படி சொல்லுவாங்க. ஆனால் அதே பங்குச்சந்தையை பயன்படுத்தி கோடி கோடியாக ஒருத்தவங்க சம்பாதிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ எது உண்மையோ அதை வந்து சீக்கிரமாக தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் சரியான வழியில் நீங்கள் போக முடியும். இல்லை அப்படின்னா எத்தனை வருஷமாக ட்ரேடு வந்து பண்ணிகிட்டே இருந்தாலும் அது லாஸ் தான் வரும். ஸோ சீக்கிரமாக சரியான வழியை கண்டுபிடிச்சி ட்ரேடு வந்து பண்ண பாருங்கள், நிச்சயமாக லாபம் வந்து கிடைக்குங்க. இப்போ பேங்க் நிஃப்டி வந்து பார்த்துடலாம். பேங்க் நிஃப்டியில் ஒன் டே டைம் ஃப்ரேமில் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா முக்கியமான பாயிண்ட் அப்படிங்கிறது ப்ரீவியஸில் தேவையில்லைங்க. ஏன்னா அப் ட்ரெண்டில் வந்து இருக்கிறாங்க அப்படிங்கிறனால தேவையில்லை. ஓகே, இப்போ ப்ரீவியஸ் ஹை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் டைம் ஹை தான் ஐம்பத்தி ஆறாயிரம் சொல்லலாம். ஐம்பத்தி ஆறாயிரத்து மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு மூணு நாலு மாதம் வந்து மார்க்கெட் அப் ட்ரெண்ட்லேயே மேலே வந்து போகலாம். அதே மாதிரி கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்கன்னா ப்ரீவியஸில் இங்கே இருக்குது. ஒன் ஹவரில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நாளைக்கு எப்படி ட்ரேடு வந்து பண்ணுறதுங்க? நேற்று வச்சுச்சு இல்லையா ஒரு முக்கியமான ப்ரீவியஸ் லோ, அதை நாளைக்கு ஒரு வேளை ஒரு கேப் டவுன் கொடுத்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா மார்க்கெட் கீழே வந்து வரலாம். அதுவே மேலே வந்து போகிறாங்க அப்படின்னா இந்த ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி இரநூத்தி முப்பதை மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணும்போது பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். ஃபைவ் மினிட்ல பார்க்குறீங்க அப்படின்னா ஃபைவ் மினிட்ல முக்கியமான பாயிண்ட் வந்து கொஞ்சம் இந்த இடத்துல வந்து மாறுங்க. ஸோ இந்த ஒரு ப்ரீவியஸ் ஹையை விட இதை நம்ம எடுத்துக்க முடியும். நல்லா இருக்குது இந்த ஒரு பாயிண்ட்டு. ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி இரநூறு மேலே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணனா பேங்க் நிஃப்டி மேலே வந்து போகலாம். அதுவே கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி அறநூறு வந்து கீழே வந்து பிரேக் அவுட் வந்து பண்ணனா பேங்க் நிஃப்டி கீழே வந்து வரலாம். நீங்கள் இப்போ தான் ட்ரேடிங்கில் வந்திருக்கீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு ட்ரேடு மட்டும் பண்ணுங்க. அவசரப்பட்டு நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய ட்ரேடு வந்து பண்ணிக்கிட்டே வந்து இருக்காதீங்க. ஸோ நாளைக்கான மார்க்கெட் எப்படி போகுதுன்னு சொல்லி பார்த்துட்டு நாளைக்கான வீடியோ வந்து பார்க்கலாம். Thank you.